இந்த உலகத்தில் தீயாலும் அழிக்க முடியாத ஒன்று இருக்குமென்றால் அது கிருஷ்ணரின் இதயம். குருக்ஷேத்திர போர் முடிந்த பின் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார் ஸ்ரீகிருஷ்ணர். அப்போது ஒரு வேடன் மானென்று தவறாக நினைத்து அம்பு எய்தான். அம்பு காலில் பட்டது. கிருஷ்ணர் மனித அவதாரத்தை நிறைவு செய்தார். அர்ஜுனன் கண்ணீருடன் அவரது உடலை தீயிட்டான். உடல் முழுவதும் எரிந்தது. ஆனால் அவரது இதயம் மட்டும் துடித்தபடியே அப்படியே இருந்தது. அந்த இதயம் யாருக்கும் புரியவில்லை, யாரும் ஏற்கவில்லை. இறுதியில் ஒரு மரப்பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டுவிடப்பட்டது. ஆற்றின் ஓட்டம் அந்த பெட்டியை பூரிக்கு கொண்டு சென்றது. அன்றிரவு அரசன் இந்திரத்யும்னன் கனவில் கிருஷ்ணர் தோன்றினார். இது என் இதயம், இதனை பாதுகாக்கவும். அந்த தெய்வீக ஆணையின் பேரில்தான் உருவானது பூரி ஜெகநாதர் கோவில். உடல் அழிந்தாலும் அன்பும் பக்தியும் அழியாது. ஜெய் ஜெகநாத்.